Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? மீகா ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனம். என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். என் ரட்சிப்பின் தேவனுக்கு நான் காத்திருப்பேன், என் என்னை அவர் கேட்டருளுவார். எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை மீட்டு கொண்ட தேவன், நம்மளை ரட்சித்த தேவனுக்கு காத்திருங்க. அவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு வழி நடத்துவார். நம்மளை கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஐயா. இந்த வாரம் முழுவதும் எங்களை அழகாக காத்து கொண்டீர், அதற்காக நன்றி இயேசு சுவாமி. தொடர்ந்து ஆண்டவரே இயேசப்பா, எங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர் ஆண்டவரே இயேசு சுவாமி ஆண்டவரே, எங்களை ரட்சித்த தேவன் ஆண்டவரே, எங்களுடைய மீட்டு கொண்ட தேவன் ஐயா, நீர் எங்களை கேட்டருளுவீர் ஆண்டவரே. இந்த நாளிலே ஒவ்வொருத்தர் செய்யக்கூடிய வேலைகளிலும் ஆண்டவரே இயேசு சுவாமி, எல்லா வழிகளிலும் ஆண்டவரே கர்த்தர் கூட இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பத்துல ஆண்டவரே வேலைக்கு போகிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிசினஸ் போகிறவங்களுக்காக, பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஒவ்வொருத்தருக்கு வேண்டிய பாதுகாப்பை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசுமி ஆண்டவரே. அதே மாதிரி ஆண்டவரே முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா ஆண்டவரே. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளுக்காகலாம் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கூட இருங்க. அவங்க ஜெபிக்கிற ஜெபத்தை நீர் கேட்டருளுவீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி இயேசு சுவாமி. யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ நீர் மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. அதற்காக நன்றி இயேசப்பா ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே மாதிரி இயேசு சுவாமி தனிமையில இருக்கிறவங்களுக்காக, தூர தேசத்துல எல்லாரையும் நீங்க காத்துக்கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. இயேசு சுவாமி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களுக்கு வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் நீர் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. பணம் கட்ட முடியாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்காக, ஐசியூல இருக்கிறவங்களுக்காக, தெய்வ ஆவியானவர் யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ சுகத்திற்காக, அ- அற்புதத்துக்காக யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ கர்த்தர் இறங்கி ஆண்டவரே அவளை மீட்டுக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஐயா. காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஒவ்வொரு ஊழியக்காரர்கள் மேலும் ஆண்டவரே, ஒவ்வொரு மிஷினரிகள் கூட நீங்க கூட இருந்து வழி நடத்துங்க ஏசப்பா. எங்க தேசத்தையும் நீங்க காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிரிந்து கிடக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பாவத்துல மாட்டிக்கொண்டு இயேசு சுவாமி வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுகிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே உணர்த்தப்பட்டு ஆண்டவரே எங்கள் ரட்சிப்பின் தேவனை விட்டு நாங்க போவோம், அவர்கிட்ட நாங்க கேட்போம், நீர் கேட்பீர் என்பதை அவங்களுக்கு உணர்த்தி காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு மட்டுமே வழி, இயேசுதான் வழி என்பதை எல்லாருமே உணரட்டும் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை ஆண்டவரே அநேகருக்கு கொண்டு போய் சேருங்க இயேசப்பா. யாரெல்லாம் தேவையில இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களை நீர் மறு உத்தரவு கொடுத்து சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து இந்த நாளில எந்த தீங்கும் எங்களை அணுகாதபடி எல்லா விதமான ஆண்டவரே இயேசு சுவாமி சாத்தானின் திட்டங்களுக்கு எங்களை விலக்கி காத்து கொண்டு எங்களை பலப்படுத்தி ஆண்டவரே இந்த நாளிலே நாங்கள் ஆசீர்வாதமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக இயேசு சுவாமி. இரவு வரும்போது நாங்கள் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு எங்க படுக்கைக்கு கடந்து செல்ல உதவி செய்வீராக. ஏற்றுக்கொள்ளுங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குமானால் அவர் கேட்டருள்வார். அவரிடம் சொல்லுங்க, அவர் கண்டிப்பா நம்ம ஜெபத்தை கேட்டுட்டு நமக்கு பதிலளிக்கிற தேவனாயிருக்கிறார். God bless you all. Have a blessed day.